நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தமிழக அரசு அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் சத்துணவு அமைப்பாளர், இதில் மொத்தம் இரண்டு விதமான பதவிகள் உள்ளது. ஓகே, அங்கன்வாடியில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று விதமான பதவிகள். அதே போல் சமையல் பார்த்தீங்கன்னா இந்த பதவியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 7900 காலி பணியிடங்கள் அங்கன்வாடி பணியாளர்கள்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சத்துணவு சமையலாளர்கள். ஓகேங்களா, 8900 பேருக்கு ஒரு மாதத்துக்கு நியமனம் சொல்கிறாங்க. ஓகேங்களா, இதில் என்னென்ன விளக்கம் நான் சொல்கிறேன்னு பாருங்கள். நமக்கு வந்து என்ன சொல்லிக்கிறாங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 7900 வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன வேக்கன்சி இருக்குது நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அங்கன்வாடி பதவிகள். இந்த அங்கன்வாடி பதவிகள் வந்து பார்த்தீங்கன்னா மூணு விதமான பதவிகள் இருக்குங்க. Anganwadi worker, mini anganwadi worker, anganwadi helper. இந்த பதவி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எடுக்கிறாங்க. இந்த பதவிக்கு வந்து 5ஆம் வகுப்பு எழுத படிக்க தெரிந்தாலே போதும், உங்கள் சொந்த ஊரிலே வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு. ஓகேங்களா, இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷனே கிடையாது. ஆஃப்லைன் மூலமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்ளை பண்ண வந்து போகிறோம். இந்த அப்ளிகேஷனுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து கொடுத்துருக்கேன். இதுக்கு டேரெக்டாக உங்களுடைய சொந்த ஊரிலே மாவட்ட வாரியாக மொத்தம் 38 மாவட்டங்கள் இருக்குன்னா இந்த 38 மாவட்டங்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எவ்வளோ வேகன்சி, ஒரு 150 வேகன்சி அல்லது 350 வேகன்சி அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணுவாங்க. அதன் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சத்துணவு பணியாளர்கள் பார்த்திங்கன்னா இந்த அங்கன்வாடிக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். 24 வயசு முதல் அவங்க மட்டும் விண்ணப்பிக்க முடியும். இந்த சமையலர் பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் கூட விண்ணப்பிக்கலாம். சத்துணவு அமைப்பாளர் சொல்லுவாங்க, சத்துணவு சமையல் நியமனம், சத்துணவு அமைப்பாளர், இந்த மாதிரி பதவிகளை பார்த்தீங்கன்னா சொல்லலாம். கிட்டத்தட்ட 16 சில்லற. ஓகேங்களா, நீங்களே பார்த்துருக்கீங்க. மொத்தம் எவ்வளோ காலி பணியிடம் சொல்லியிருக்காங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்க, 7900 காலி பணியிடங்கள் அங்கன்வாடி, 8917 காலி பணிகள், மொத்தம் 18,817 ஓகேங்களா, 18,817 காலி பணிகள். ஓகேங்களா, இந்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா இது 24ஆம் தேதி நியூஸ் விட்டாங்களா. இதை பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா நியூஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது சொன்னது வந்து யாரும் பார்த்தீங்கன்னா கீதா ஜீவன் என்ப அவங்க பார்த்தீங்கன்னா அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்போது அங்கன்வாடியை பொறுத்த வரைக்கும் இந்த பணியிடங்கள் கூடியவில் வந்து நிரப்ப போகிறாங்க. இந்த தகவல் வந்து நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.